தீபத்தன்னைக்கு ஈவினிங் எடுத்த vlogs தான். ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் ரொம்ப சிவியராக இருந்துச்சு. என்னால் எந்த ஒர்க்கும் பண்ண முடியல. ஹஸ்பண்ட் தான் அன்றைக்கி ஃபுல்லாக கூட இருந்து பார்த்துக்கிட்டாரு. நிலைவாசல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை அறை, வீடு எல்லாமே அவர் தான் க்ளீன் பண்ணார். நான் நிலைவாசலுக்கும் பூஜை அறைக்கும் கோலம் மட்டும்தான் போட்டேன். ஹஸ்பண்ட் விளக்கு எல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு, அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எண்ணெயெல்லாம் ஊற்றி திரியும் போட்டு ரெடியாக இருந்தார். சுவாமி படங்களுக்கும் மலரால் அலங்காரம் பண்ணிவிட்டு, கரெக்டாக நம்ம திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கு மகாதீபம் ஏற்றுனக்கப்புறம் அண்ணாமலையாரை தரிசிச்சுட்டு அரோகரான்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் தீபமே ஏற்ற ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். தீபம் ஏற்றுறப்ப கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன், எங்கே மழை வேகமாக வந்து தண்ணி எல்லாம் வாசலுக்கு வந்துருமோன்ட்டு. பட் அந்த டைம் மழை வந்து வரல, கொஞ்சம் ஸ்டாப்பில் தான் இருந்துச்சு. லைட்டாக வந்துச்சு, அதுக்கப்புறம் ஹெவியாக வரல. இந்த மழையில் ஒரு பெரிய குட் நியூஸ் என்ன அப்படின்னா, மழை வந்தனால காற்று அடிக்கலை. காற்று அடிக்காதனால தீபம் வந்து நின்று எரிஞ்சிச்சு. அதோட ஒளி வந்து அவ்வளோ பிரகாசமாக இருந்துச்சு. லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறக்கே அழகாக இருந்துச்சு. அதுவும் என்ட்ரன்ஸ்லேயும் சரி, பூஜை அறையிலையும் குத்து விளக்கு வச்சுட்டு சுற்றி நம்ம அகல் விளக்கு வச்சது பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. பார்க்குறப்ப ஸ்ட்ரீட்டே வந்து ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சு ஜோதியில். நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு என்னெல்லாம் பண்ணீங்க ஸ்பெஷலாக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.